என மூன்று பொய்ப்புகளுடன் காட்டப்பட்டுள்ள தர்க்கச் சுற்றை கருதுக. புள்ளி எஃப் மிகச்சிறந்த விதத்தில் வகை குறிக்கும் பூலக்கோவை. ஓகே, என்னடா படலை தந்திருக்காங்க. படலில் முதலாக பேசிக்கு தெரிஞ்சு கொள்ளணும். படல மூன்றே மூன்று படலான் இருக்கு. ஒருத்தர் அண்ட் ஏ அண்ட் டி அண்ட், இவர் யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ஷேப்பில் இருப்பார். அண்ட் கோவை, அதாவது அண்ட்ன்றது என்ன செய்யும் என்று கேட்டிங்கன்னா அண்ட் இப்போ இதில் ஒன்றையும் சைவரையும் அனுப்பினீங்கன்னா ஒன்று டொட் சைவர் அவர் பெருக்கப்படுவார், அதாவது ரெண்டும் பெருக்கப்படும் அண்ட். இன்னொருத்தர் இருக்கே ஆர் அண்ட் ஒருத்தர் இருக்கேர், அதாவது இவர் அண்டா பெருக்கிற மாதிரி ஓர் அண்டா கூட்டணும். சும்மா சொல்கிறேனே, ஒன்றும் சைவரும் வந்தால் ஒன்று ப்ளஸ் சைவர் கூட்டுப்படுவார், ஒன்றையும் சைவரையும் கூட்டுற மாதிரி. சரியா? இன்னொருத்தர் இருக்கு, இதில் எல்லாம் சம்மந்தப்படாத ஒருத்தர் இருக்கேர், யாருன்னு கேட்டால் நொட். இவர் என்ன செய்வார்டா, இவருக்கு நீங்கள் இதுக்குள்ள ஒன்று கொடுத்தீங்கன்னா இவர் சைவரை மாற்றுவார், சைவரை கொடுத்தீங்கன்னா ஒன்றை மாற்றுவார், புறமாற்றுறது தான் இவரோட வேலையாக இருக்கும். சரியா? இப்போ இதே கான்செப்ட் வச்சுக்கொண்டு தான் இதை செய்ய போகிறேன். சரியா? இதே கான்செப்ட் தான் செய்ய போகிறேன். எப்படி என்றா இது படத்தை கிருவமா. முதலாவது ஏ என்ற கம்பியை எடுத்து கொண்டு போய் ஒரு டயட்டில் தொடக்க போகிறேன். இவர் யாருண்டா அண்ட், இவர் தான் அண்ட். அப்போ ஏ சரியாக இந்த மட்டத்தில் வரும்போது ஏ, அப்போ இங்கே வந்துட்டார். அதே மாதிரி பி புள்ளியை கொண்டு வரும்போது இதில் நொட்படல் ஒன்றை வச்சு கொண்டு கொண்டு வந்தேன் நான். அப்போ பி இந்த இடத்துக்கு வரும்போது பி டேஷ் மாறிட்டு புறம் மாறிட்டு பி டேஷ்னு போட்டுக்கணும், புறம் மாறிட்டு அதே பி கம்பியை எடுத்து கொண்டு வந்து இன்னொரு டயட்டில் மாட்டினான். அப்போ இவர் இந்த இடத்துல பி. அதே மாதிரி தனியாக இன்னொரு கம்பியை கொண்டு வந்திருக்கான், இது பேர் சி. அப்போ இங்கே சி என்ன சொன்னால் பெருக்கப்படும். அப்போ இதில் ஏ டொட் பி டேஷ் என்று வரும், இதில் பி டொட் சி என்று வரப்போகுது பெருக்கப்பட்டு. என்ன இது அண்ட் படலை, இதுக்கு அங்கால அங்கால ஓர் படலையோட கனெக்ட் பண்ணியிருக்காங்க ரெண்டையும். ஓர் படலையுமே பி டேஷ் இதுவும் வரும். அப்போ எஃப் இங்கால விளைவாக எஃப் வரப்போகுது எனக்கு. ஓர் படல் என்ன, இந்த இதில் ஏ டாட் பி டேஷ் இருக்கும், இதில் பி டாட் சி இருக்கும். அப்போ விளைவாக என்ன செய்யும், ரெண்டும் கூட்டுப்படும். ஆகவே எஃப் சமன் என்னென்னு கேட்டிங்கன்னா ஏ டாட் பி டேஷ் கூட்டல் பி டாட் சி. இதான் விட ஏபி டாட் இது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா நாற்பதாவதுண்டா முதலாவதுல இருக்குது பாருங்க. முதலாவது வந்துட்டா B dash A dot plus B C. Okay, முதலாவது.